ஏ ராக்காயி, விவசாயமெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுது போல், நல்லா ஜொலிக்கிறியே.
இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தோங்க்கா. இதெல்லாம் கவரிங் தான். விவசாயத்துக்காக நகையெல்லாம் பேங்க்கில் வச்சுருக்கோம்.
என்ன மூக்கா, எப்படி இருக்க? உங்க மனைவி என்ன இப்படி சொல்றாங்க? நீ தான் கடன் வாங்குற ஆளே கிடையாது, நீ தான் ஏக்கர் கணக்கு விளையறியே, அப்புறம் என்ன? அதை ஏன்பா கேட்குற? அப்ப வேண்டாம் விடு. மேலோட்டமா பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும், இறங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். முன்பெல்லாம் மாசம் மும்மாரி மழை பெய்யும், இப்பெல்லாம் அப்படியே பெய்யுது. அடிச்சா ஒரே அடியா அடிக்குது, இல்லைன்னா மழையே வராது. காலம் மாறி போச்சு, சீசனும் மாறி போச்சு. நல்லா விளைச்சல் கிடைக்கும் போது நல்ல ரேட்டு விற்கிறது இல்ல, நல்லா விற்கும் போது விளைச்சல் இல்லை. இதுல வேற வருஷமானா இந்த நிலக்கந்தாயம் வேற கட்டணும். கையில ஒன்றும் நிக்கிறது இல்லை. நாங்களே இந்த விவசாயத்தையே நம்பி இருக்க முடியாது. வேற இடத்துக்கும் கூலி வேலைக்கு போய் தான் பொழப்பு ஓட்டிட்டு இருக்கோம்.
ஓ, அப்போது இது உங்கள் சொந்த நிலம் இல்லையா?
ஆமாங்க்கா, நானும் இது இவங்களுடைய சொந்த நிலம்னு தான் நினச்சேன். இதெல்லாம் எங்களுடைய சொந்த நிலம்னு ஏமாற்றி கல்யாணம் கட்டி வச்சுட்டாங்க. எனக்கு இப்போ தான் தெரியுது, இந்த மனுஷனுக்கு ஒரு சொத்தும் இல்லை. இப்போ நீ தாண்டி என் சொத்தேன்னு டைலாக்கெல்லாம் அடிக்கிறாரு. என்னத்த சொல்ல.
பேசாமல் சொந்தமாக நிலம் வாங்கி விவசாயம் பண்ண வேண்டியதானே?
ஆமாங்க்கா, நாங்களும் அந்த ஐடியாவில் தான் இருக்கோம். எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு நிலம் பார்த்து வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு வந்து பணம் கொஞ்சம் தான் இருக்குது, மீதி அமௌண்ட்டு பத்தலை. லோனு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கிடச்சிருச்சுன்னா வாங்கிடுவோங்க்கா. பார்க்கலாம், கடவுள் விட்ட வழி.
நீயே இவ்வளோ கஷ்டப்படுற மூக்கா, அதை விவசாய நிலம் வாங்குறதா இருந்தா பாதி அமௌண்ட் அரசே கொடுக்குறாங்களாமே, அப்புறம் என்ன? ஓ அப்படியா, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுறாங்க.
பாரு ராக்காயி, இப்போ தான் என் நாத்தனார் 2.5 ஏக்கர் நிலம் வாங்குச்சு. ஏதோ அரசு திட்டம் இருக்குதாமே, விவசாயத்துக்கு நிலம் வாங்கினா அதில் பாதி அமௌண்ட்டு அரசே கொடுக்குறாங்களாமே. அதை பற்றி நீயும் போய் கேட்டுப்பாரு. சொந்த நிலம் வாங்கி விவசாயம் பண்ணால் கந்தைய காசும் மீதியாகும், நிலமும் உனக்கு சொந்தமாயிரும். தலைமுறை தலைமுறையாக அந்த நிலம் நிற்கும்ல.
அப்படியாக்கா, என்ன திட்டம் அது? அந்த திட்டத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கக்கா.
அவத்தான் என் நாத்தனாராச்சே, எங்கே என்கிட்ட எல்லாமே சொல்லுவா. ஏதோ அரைக்குறையாக கேள்விப்பட்டேன். ஏதோ தாட்கோ ஆஃபீஸ் தான் அடிக்கடி போயிட்டுருப்பாங்க நிலம் வாங்கும் போது, நான் பார்த்துருக்கேன். நீயும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த தாட்கோ ஆஃபீஸில் போய் கேட்டுப்பாரு. அந்த திட்டத்தை பற்றி எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க, உனக்கும் தெரிஞ்சிரும். உனக்கு பாதி அமௌண்ட் கிடச்சிருச்சுன்னா உனக்கும் நல்லது தானே.
ஒரு வகையில் உங்களை பார்த்தது நல்லதா போச்சு. நாளைக்கே போய் அந்த கூட்கா ஆஃபீஸில் போய் கேட்குறேன். கூட்கா இல்லப்பா மூக்கா, அது தாட்கோ. வாங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
ஐயா, நாங்கள் மலுமிச்சம்பட்டி கிராமத்துலேருந்து வரோம். விவசாயத்துக்காக நிலம் வாங்க அரசே பாதி காசு கொடுக்குறாங்களாமே, அந்த திட்டத்தை பற்றி கொஞ்சம் கேட்டு போகலான்னு வந்தோம். ஏன்னா விவசாய நிலம் வாங்குறதா ஒரு யோசனை இருக்குங்க ஐயா.
ஓ, மகளிர் nannilam திட்டமா? இப்படி உட்காருங்க, இந்த திட்டத்தை பற்றி ஃபர்ஸ்ட் முழுசா தெரிஞ்சுக்கோங்க. ஐயா உட்காருங்க ஐயா. இவர் யாரு, உங்க அப்பாவா?
இல்லை இல்லைங்க ஐயா, இவர் என்னுடைய கணவர்.
ஓ அப்படியா, சாரிம்மா.
பரவாயில்லைங்க ஐயா, இப்போ வந்து திட்டமா இது?
இல்லைம்மா, இது 2004லயே கொண்டு வரப்பட்ட திட்டம். உங்களுக்கு ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்கும்?
அதுவாங்க ஐயா, நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோம். விளைச்சலம் பொறுத்து தான் வருமானமே. ஒரு தடவை லாபம் கிடைக்கும், ஒரு தடவை நஷ்டமாயிடும். ஒரு தடவை செலவு பண்ண காசாச்சும் வந்தால் போதும்னு நினைப்போம். இங்கே பாருங்கம்மா, இந்த திட்டத்தை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. உங்களுக்கு ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு கீழ் தான் இருக்கணும். நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த திட்டம் செல்லுபடியாகும். உங்கள் பெயரில் இது வரைக்கும் எந்த நிலமும் வாங்கியிருக்க கூடாது. என் பேரில் இது வரைக்கும் எந்த நிலமும் இல்லைங்க ஐயா. நான் சொல்றது உங்க மனைவி பெயர்ல. இது பெண்களுக்கான திட்டம் தான். நீங்க யார்கிட்ட நிலம் வாங்குறீங்களோ அவங்களும் எஸ்சி எஸ்டியா இருக்கக்கூடாது. விவசாயத்திற்கு மட்டும்தான் இந்த நிலத்தை பயன்படுத்தணும். வீடு கட்டவோ காட்டேஜ், ரெஸ்டாரண்ட், ஃபிளாட் கட்டவோ நிலம் வாங்கக்கூடாது. நீங்கள் வாங்கக்கூடிய நிலம் குறைஞ்சபட்சம் 2.5 ஏக்கராச்சும் இருக்கணும்.
அப்போ அதிகபட்சம் எவ்வளோங்க ஐயா இருக்கணும்?
அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். பெண்கள் பேரில் மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யணும். நிலம் வாங்கிய பின் குறைஞ்சபட்சம் 10 வருஷம் ஆச்சும் யாருக்கும் விற்க அனுமதி கிடையாது. நீங்கள் வாங்கிய நிலத்துல விவசாயம் மட்டுமே செய்யணும். நீங்க வாங்கக்கூடிய நில உரிமையாளர் நில patta வச்சிருக்கணும். நில சம்பந்தமான எந்த ஒரு வில்லங்கமும் இருக்கக்கூடாது. நான் சொன்ன இந்த விஷயத்தையெல்லாம் சரியா இருந்துச்சுன்னா, சரியா பண்ணீங்கன்னா இந்த திட்டத்தின்படி நிலம் வாங்க உங்களுக்கு சந்தை மதிப்பில் 50% மானியம் உங்களுக்கு கிடைக்கும். ஓ அப்படிங்களா ஐயா? அப்போ நாங்கள் பார்த்துருக்கிற இடம் 30 லட்சம் சொல்றாங்க ஐயா. அப்போ 15 லட்சம் மானியம் கிடைக்குமாங்க ஐயா? இல்ல, இந்த திட்டத்தின்படி நீங்க வாங்குற நிலம் 50% மானியம், அதிகபட்சம் 5 லட்சம் மானியம் கிடைக்கும். அப்படின்னா நீங்க 10 லட்சத்துக்கு இடம் வாங்கினா 5 லட்சம், அதாவது 50% மானியம். இதே 30 லட்சத்துக்கு நீங்க இடம் வாங்குனீங்கன்னா 50% மானியம் இல்லை, அதிகபட்சமே 5 லட்சம் தான் உங்களுக்கு இந்த திட்டத்தின்படி மானியம் கிடைக்கும். 5 லட்சத்துக்கு நிலம் வாங்கினா 5 லட்சம் மானியம் கிடைக்காது. அப்போ 50% மானியம் கிடைக்கும். அதாவது அந்த 5 லட்சம் நிலத்துக்கு 2 லட்சம் மானியம் கிடைக்கும்.
அப்பப்பா எவ்வளோ விதிமுறைகள் ஐயா?
அப்போத்தானே சரியான நபருக்கு இந்த மானியம் போய் சேரும். இந்த திட்டத்தின்படி நிலம் வாங்குனீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது, ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இந்த திட்டம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் விவசாயத்தை காக்கிறதுக்காகவும் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இது. இந்த திட்டத்துல இவ்வளவு விஷயம் இருக்கா? சரிங்க ஐயா, நீங்க சொன்னதை மனசுல வச்சு நாங்க அதுக்கேற்ற மாதிரி நிலத்தை பார்த்துட்டு வரோம்.